Hello friends, welcome to Tiruppur Bhairavi சமையல். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உருளைக்கிழங்கு பொரியலும் அப்பளம் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்துட்டு ஒரு 2-3 விசில் விட்டு இதை எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு நான் பொடி மாஸ் தான் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள் போட்டு கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துடலாங்க. அப்பளம் புளிக்குழம்பு செய்யறதுக்கான என்னென்ன இன்க்ரீடியன்ஸும் அதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம இது அப்பளம் போட்டு புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 4-5 அப்பளம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆயிலில் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட் ஆனதும் அந்த அப்பளத்தை வந்து நம்ம ஒரு 2-3 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த அப்பளத்தை வந்து நம்ம வந்து ஆயிலில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. காய்கறி இல்லாதப்ப வீட்டில் எப்படியா இருந்தாலும் அப்பளம் இருக்கும். அப்போ வந்துட்டு இதே மாதிரி வந்து அப்பள குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் விட்டு வச்சோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஆயிலை வந்து நான் வேறு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஹீட் பண்ண பேன் தான், அதனால் வந்துட்டு ஹீட் ஆக வேண்டியதில்லை. இப்போ வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு கடுகு, கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், இப்போ வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகா வந்து கிள்ளி போட்டுடலாங்க. கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளி வந்து நல்லா புளிப்பு இருக்குங்கிறனால நான் அதில் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு அதே புளி தண்ணி அளவுக்கு இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிட்டேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வத்த குழம்பு பவுடருன்னு சொல்லி நான் இது வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இது வத்த குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே போட்டீங்க அப்படின்னா இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு டைம் வந்து நான் இந்த வத்த குழம்பு வந்து பவுடர் எப்படி பண்ணுறதும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோஸ் வந்து நான் போடுறேன். இப்போ வந்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இந்த பொடியை வந்துட்டு ஆட் பண்ணிடலாங்க.
2 ஸ்பூன் அளவுக்கு பொடி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு இன்னும் இதில் வந்துட்டு காரம் வந்து தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு காரம் வேணும் அப்படின்னா வரமிளகாத்தூள் வந்துட்டு நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம வரமிளகாயும் ஃப்ரை பண்ணி தான் இதில் போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கே வந்துட்டு நான் வரமிளகாத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புளி வந்து நல்லா இந்த நம்ம போட்ட பேஸ்ட் பவுடர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கொதிச்சு வர்ற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அப்பளத்தை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அப்பளத்தை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். அது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. வீட்டில் வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னாலும் இதை வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கரைஞ்சி அதெல்லாம் எதுவுமே போகாது. இது நல்லா இன்னொரு வாட்டி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதானுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இன்றைக்கி அப்பளம் போட்ட புளிக்குழம்பு இன்றைக்கி தயார். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு செஞ்சிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா புளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, புளிப்பு டேஸ்ட்டு அப்படின்னா இதில் ஒரு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு வெள்ளை துண்டு இல்லை அப்படின்னா வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி ஒரு அளவுக்கு வந்து கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்துட்டு வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Thank you.